அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சிவசுந்தரி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக பண்ணி டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்கள் இந்த வாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். சிவசுந்தரி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, மனசாட்சிக்கு பயந்து நடப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, மனசு தடுமாற்றம் இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, தன்னைத்தானே உயர்வாக நினைக்கக்கூடிய குணம் உண்டு. நாலாவது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசமும் ஒரு லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சுருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அப்பா சொத்துக்கள்லாம் விரயமாக இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, ஆன்மீக சுற்றுலா புனித யாத்திரை பயணம் அடிக்கடி செல்வீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. பத்தாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுறதை விரும்ப மாட்டீங்க. 11வது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனை அல்லது ஃபைனான்சியல் பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கும். 12வது பாயிண்ட், குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. 13வது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க, ட்ராவல் அதிகமாக பண்ணுவீங்க. 14வது பாயிண்ட், அப்பாவுக்கு தடுமாற்றமான மற்றும் போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 15வது பாயிண்ட், சொந்த வீடு யோகம் உண்டு. 16வது பாயிண்ட், அண்ணா அக்கா கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். 17வது பாயிண்ட், இட வீடு சொத்தா லாபம் அடைவீங்க. 18வது பாயிண்ட், அப்பா வாலிப வயசில் ஒரு காதல் ஃபெயிலியர் ஆயிருக்கும். 19வது பாயிண்ட், அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்தையும் கௌரவம் பார்ப்பாங்க. 20வது பாயிண்ட், கடன் பிரச்சனை இருக்கும். 21வது பாயிண்ட், கணவருக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 22வது பாயிண்ட்டு, வீட்டுக்கு அருகே வழிபாட்டு ஸ்தலம், கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக இருக்குங்க. 25வது பாயிண்ட், உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய லாபம், நியாயமாக கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. 24வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 25வது பாயிண்ட், கணவர் புத்திசாலியாக இருப்பார். 26வது பாயிண்ட், நீங்கள் டிசிப்ளினை ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. 27வது பாயிண்ட், யாராவது தப்பே பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட உண்மையை சொன்னால் கூட ஒத்துக்கிடுவீங்க. நான் பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. 28வது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ஸ்க்ராட்ச் ஆகும். 29வது பாயிண்ட், அடிவேறு வலி பிரச்சனையில் அவதிப்படுவீங்க. 30வது பாயிண்ட், ஹிரண்யா பிரச்சனை உண்டு. 31வது பாயிண்ட், வீடு கட்ட தடை தாமதங்களை சந்திப்பீங்க. 32வது பாயிண்ட், தூக்க பிரியராக இருப்பீங்க. 33வது பாயிண்ட், கோர்ட்டு கேஸில் உங்களுக்கு வெற்றியை தரும். 34வது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 35வது பாயிண்ட், அம்மா வழியில் அற்பாயில் இறந்து போனவங்க உண்டு.
நீங்கள் அம்மா சுதரும் தயிர் சாதம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். 36வது பாயிண்ட் அம்மா கூட பிறந்தவங்க ஒருத்தங்களுக்கு கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். 37வது பாயிண்ட் நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அலைச்சல்கள் இருக்கும். 38வது பாயிண்ட் வேலை தொழிலில் திருப்தி இருக்காது. 39வது பாயிண்ட் எட்ட கடன் பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்ப பிரச்சனை உண்டு. 40வது பாயிண்ட் குழந்தைகள் ஏதாவது ஒன்று ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். 41வது பாயிண்ட் கணவர் புத்திசாலியாக இருப்பார். 42வது பாயிண்ட் கணவருக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். 43வது பாயிண்ட் கணவருக்கு வந்து இளமையான தோற்றம் இருக்கும். 44வது பாயிண்ட் கணவர் வந்து எப்போதுமே ரெண்டு புத்தி ரெண்டு சிந்தனையுடையவாக இருப்பார். 45வது பாயிண்ட் சாப்பாட்டு விஷயத்தில் அதிகமாக கோவப்படுவீங்க, குறை சொல்லுவீங்க. 46வது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் கௌரவம் பார்ப்பீங்க. 47வது பாயிண்ட் பிள்ளைகளால் அலைச்சல்கள் செலவுகளை சந்திப்பீங்க. 48வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்களுக்கோ உங்கள் அப்பாவுக்கோ உங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ குறைஞ்ச வயசில் ஒரு பெண் குழந்தை பிறந்து ஒரு நாள் ஒரு நிமிடமே ஆகி இறந்து போனாலும் அது கன்னி கன்னி தான். அவசியம் அதை வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள், கன்னி தெய்வத்தை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி நீங்கள் புத்தகம் போட்டிருக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெலிகிராம் ஆப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை உங்களை நல்லபடியாக அனுப்பிச்சிக்கிறேன். அவசியம் இந்த கன்னி தெய்வ வழிபாடு பண்ணணும். 49வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் செய்வன இருக்குங்க. இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து கால் சொந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலில் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும். நைட்டில் சரியாக தூக்கம் வராது, திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, எவ்வளோ பணம் வந்தாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. கட்டாயம் இந்த செவனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் அடைய முடியும். ஒரு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது ஏன் வேணால் நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். 3 மாதத்தில் இது உடனே நிவர்த்தி பலனை அனுபவ ரீதியாக நீங்கள் உணர்வீங்க. 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் சிவசுந்தரி என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சொன்னாலும் அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.